எக்ஸாம் எப்படிடா பண்ண?
ஈஸியாக தான்க்கா இருந்தது.
லாஸ்ட் டே எப்படி ஃபீல் பண்ற?
அதெல்லாம் ஸ்கூல் விட்டு போகல, ஜாலியாக இருக்குக்கா.
ஆமா, லாஸ்ட் டே ஸ்கூல் எப்படிடாமா இருக்கு?
நல்லா தான் எழுதணும்.
எந்த மாதிரியான ஃபீலிங்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு கஷ்டமா இருக்கு.
கஷ்டமா இருக்கு.
ஸ்கூல் விட்டு போறல, அதனால கஷ்டமா இருக்கு எங்களுக்கு.
இதுக்கப்புறம் ஃப்ரெண்ட் எல்லாம் விட்டு
என்னடி தள்ளு.
பயாலஜி, மேக்ஸ், பாட்னி எப்படி இருந்ததுடாமா? நல்லா எழுதுனீங்களா?
ஆ, நல்லா.
பயாலஜி ஆர் பாட்னி எக்ஸாம் எப்படி எழுதுனீங்க?
நல்லா தான்.
ஈஸியா வந்ததா?
ஆ, ஈஸியா தான்.
எழுதுனீங்க எக்ஸாம்?
எழுதிருக்கோம்.
பாட்னியா பயாலஜியா?
பாட்னி.
நல்லா எப்படிடாமா எழுதுனீங்க?
மஜாவா எழுதுனாக்கா.
நீங்க
நல்லா தான் இருந்துச்சு. நல்லா தான் இருந்துச்சு.
நீங்க பயாலஜி
நல்லா தான் எழுதிருக்கோம்.
கஷ்டமா இருந்ததாடாமா? ஈஸியா இருந்தது.
ஈஸியாக தான் இருந்துச்சு. கொஸ்டின் பேப்பர் எல்லாமே ஈஸியாக தான் இருந்துச்சு. பாட்னி ஈஸியாக தான் இருந்துச்சு.
சரிடாமா. கடைசி எக்ஸாம்ல எல்லாம் சந்தோஷமா போவாங்க. நீங்க என்னம்மா நினைக்கிறீங்க?
நல்லா தான் எழுதும்.
எக்ஸாம் எப்படிடாமா எழுதுனீங்க?
நல்லா தான் எழுதி.
சரி.
பாட்னி ஓகேக்கா, ஜுவாலஜி டஃபா இருந்தது.
காலேஜ் டஃபா இருந்துச்சு. சரி.
பாட்னி ஈஸியா தான் இருந்துச்சு.
ஓகேடாமா, ஓகேடாமா. எல்லாம் எக்ஸாம் எப்படிடாமா எழுதுனீங்க?
நாங்க பாட்னி குரூப்க்கா.
எப்படி எழுதுனீங்க?
பாட்னி செம்மையா எழுதுனக்கா.
பாட்னி எப்படி எழுதுனீங்க?
ஆ, பயாலஜில பாட்னி நல்லா இருந்துச்சு. ஜுவாலஜில கம்பல்சரி கொஞ்சம்.
சரிடாமா. எக்ஸாம் எப்படிடாமா
ஆ, நல்லா தான் இருந்துச்சு. ஈஸியா தான் இருந்துச்சு.
லாஸ்ட் டே எப்படி ஃபீல் பண்றீங்க?
கொஞ்சம்
சொல்லுங்க.
நல்லா எழுதணும்.
என்னடா, எப்படிடாமா எழுதுன எக்ஸாம்?
நல்லா தான்.
லாஸ்ட் டே எப்படி ஃபீல் பண்றீங்க?
நல்லா தான் எழுதிருக்கோம். ஜுவாலஜி தான் கொஞ்சம் டஃப்பா இருந்த மாதிரி இருந்துச்சு.
ஓகேடாமா. லாஸ்ட் டே ஸ்கூல் டே எப்படி ஃபீல் பண்றீங்க?
ரொம்ப மிஸ் பண்றோம்.
நீங்க எப்படி எழுதுன பயாலஜி?
ஈஸியாக தான் இருந்துச்சு.
சரி. எப்படிடாமா லாஸ்ட் டே எப்படி ஃபீல் பண்றீங்க? எக்ஸாம் எப்படி பண்ணீங்க?
நல்லா தான்.
நல்லா தான்
லாஸ்ட் டே எப்படி ஃபீல் பண்றீங்க? எக்ஸாம் எப்படிடாமா எழுதுனீங்க?
எக்ஸாம்லாம் நல்லா தான் எழுதணும். மிஸ் பண்றது தான் இந்த ஸ்கூல் எல்லாம்.
சரிடாமா.